வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். அவிட்டம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த கும்பராசி நேயர்களே, புது வருஷம் 2026ஆம் ஆண்டு நவகிரக பயிற்சி உங்களுக்கு எப்படி ராஜயோகத்தை தரப்போகிறது என்று பார்ப்போம். நேயர்களே, மறக்காமல் ஜோதிடம் சார்ந்த சந்தேகம் இருந்தாலும் அல்லது ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றாலும் கீழ்கண்ட போன் நம்பருக்கு போன் செய்யுங்கள். நேயர்களே, இந்த வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசியில் ராகு பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்களுக்கு அதிகப்படியான முன்கோபத்தை கொடுத்து விடுவார் ராகு பகவான். கடந்த 8 மாத காலமாக 7.5 ஆண்டு சனி பகவான் காலம் உங்களுக்கு முடிந்துவிட்டது. ஒரு வழியாக 7.5 சனி பகவான் காலத்தை தாண்டி விட்டீர்கள். ராகு பகவான் உங்கள் ராசியில் உங்கள் இன்னும் 8 மாத காலம் இருக்க போகிறார். நிதானமாக செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம் அடைவீர்கள். உங்கள் வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்கள் குடும்பத்தை எப்படி நடத்துகிறீர்கள் என்று, உங்களுடைய வாக்கு சாதுரியம் எப்படி இருக்கிறது என்று, உங்களுடைய நல் நடத்தை எப்படி இருக்கிறது என்று சனி பகவான் கண்காணித்து விட்டு உங்களுக்கு பொருளாதாரத்தை, அதாவது மிகப்பெரிய பொருளாதாரம், பணம் வரவு அள்ளி கொடுத்து விடுவார் சனி பகவான். உங்கள் வாக்கு சுத்தம் இல்லை என்றால் கெட்ட மனிதர்களை, அதாவது உங்கள் பக்கத்திலேயே கெட்டவர்களை வைத்து விடுவார். அவர்கள் மூலம் கெடுதல்கள் உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு அதிகமாக நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நேயர்களே, குரு பகவான் உங்கள் ராசியை, அதாவது அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த கும்பராசியை தை மாதம் முதல் அதீத யோகத்தில் பார்வை செய்கிறார் குரு பகவான். அதன் பலன்கள்: கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். குடும்பத்தில் யாராவது உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தால் அதில் இருந்து அவர்கள் விடுபட்டு ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வரும் 2-3 மாதங்களில் பதவி உயர்வு உடனே கிடைக்கும். உயர்கல்வி முடித்து வேலைக்காக காத்து இருப்பவர்களுக்கு கல்வி சார்ந்த அல்லது கல்வி சாராத வேறு துறைகளில் உங்களுக்கு வெளிநாடு, வெளி மாநிலம், உள் மாநிலம் எந்த இடமா இருந்தாலும் உங்களுக்கு இந்த வரக்கூடிய 2-3 மாதங்களில் உயர்ந்த வேலை, மிகப்பெரிய பொருளாதாரத்தில் வேலை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அற்புதமான வருஷம் 2026. நல்ல லாபத்தோடு நீங்கள் புதிய தொழிலை தொடங்க போகிறீர்கள். நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணம் உடனே கைகூடும். உங்கள் பெண் ஆண் குழந்தைகள் திருமண ஏற்பாடை உடனே நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்கள் குடும்பத்தில் மழலை செல்வங்கள் புதிய வரவாக வர வாய்ப்பு அதிகமாக உள்ளது. வீடு, மனை, அடுக்குமாடி குடியிருப்பு, பொன்னகை வாங்கும் யோகம் மிக நன்றாக இருக்கிறது. பூர்வீக சொத்து கிடைக்கும். சொத்து சம்பந்தமான கோர்ட்டு கேஸ் இருந்தாலும், விவகாரத்து கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் நல்ல தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வர வாய்ப்பு உள்ளது.
வருகிற 2-3 மாதங்களில். நேர்களே, அற்புதமான உங்களுக்கு புதிய வருஷம் 2026 ஆரம்பம் முதல் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் வரப்போகிறது. நீங்கள் நிதானமாக யோசித்து குடும்பத்தோடு எந்த முடிவு எடுத்தாலும் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் தான். நன்றி நேர்களே, வணக்கம். நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். நேர்களே, இந்த வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்புக்கு 6385609130. நன்றி நேர்களே.